Just now Salem நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்னேகா. இன்னைக்கு மார்ச் 8 மகளிர் தினம். அனைத்து மகளிருக்கும் JUST NOW SALEM சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மகளிர் தினத்தை கொண்டாட காரணமாக இருந்தவங்க யார், இதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Clara Zetkin அப்படிங்கிற ஒரு அமெரிக்க பெண் வழக்கறிஞர் தான் நம்ம இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாடுறதுக்கு காரணமாக இருந்தவங்க. இவங்க நியூயார்க்கில் பிறந்தவங்க. ஒரு வழக்கறிஞராக மட்டும் இல்லாமல் சோசலிச கட்சியில் சேர்ந்து பல நல்ல பொறுப்புகள்லையும் இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 15,000 பெண்களை ஒன்று திரட்டி அந்த காலகட்டத்திலேயே பெண்களினுடைய சம உரிமைக்காகவும் பெண்களுக்கு ஓய்வூதியம் வேண்டும், ஊதிய உயர்வு வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் 8 மணி நேர வேலை வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் பல போராட்டங்களை முன்னிறுத்தியிருக்காங்க இந்த Clara Zetkin அப்படிங்கிறவங்க. இதனுடைய விளைவாக 1910ஆம் ஆண்டு நடந்த சர்வதேச பெண்கள் மாநாட்டில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாநாட்டில் தான் முதல் முறையாக மகளிர் தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு நல்ல வரவேற்பும் இருந்திருக்கு. அதிலிருந்து அடுத்த ஆண்டான 1911ஆவது ஆண்டிலிருந்து மார்ச் 19ஆம் தேதியை மகளிர் தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்காங்க. அதற்கு பிறகு மன்னர் அலெக்சாண்டர் அவர்கள் பெண்களுக்கு முழு வாக்குரிமை கொடுத்ததால அதை நினைவு கூறும் வகையில் மார்ச் 8ஆம் தேதியை மகளிர் தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருந்தாங்க. என்னதான் அவர்கள் முடிவு செஞ்சிருந்தாலும் கூட பல நாடுகளில் இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாமல் இருந்தது. அதற்கு பிறகு பல போராட்டங்களுக்கு பிறகுதான் இந்த மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச பெண்கள் தினமாக கொண்டாடலாம் அப்படின்னு எல்லா நாடுகள்லையும் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. இதுதான் இந்த மகளிர் தினத்தினுடைய வரலாறு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகளிர் தினத்தில் மகளிரினுடைய, அதாவது பெண்களினுடைய சம உரிமைக்காக போராடின எண்ணற்ற தலைவர்களை நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலேல ஆரம்பித்து அம்பேத்கர், பெரியார், முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு பல எண்ணற்ற தலைவர்களும் போராளிகளும் நமக்கு இங்கே இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்றே ஒன்று தான், பெண்களுக்கும் சம உரிமை வேணும், பெண்களும் வீட்டிலேயே முடங்கி கிடக்காம வெளியில வந்து இந்த உலகத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான். இந்த காலகட்டத்தில் எத்தனையோ படித்த இளைஞர்கள் பெண்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் கூட ஏதோ ஒரு மூலையில் பெண்களுக்கான அநீதிகளும் பாலியல் சுரண்டல்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னா அது நம்மளால் மட்டும்தான் முடியும். மாற்றம் நம்மளிருந்தே தொடங்கட்டும். சிந்திப்போம், செயல்படுவோம். வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா.
மதரே.